அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல், அதிகாரம் 98, பெருமை. குறள் எண் 979. பெருமை பெருமிதம் இன்மை சிறுமை பெருமிதம் ஊர்ந்து விடல். பெருமை பெருமிதம் இன்மை சிறுமை பெருமிதம் ஊர்ந்து விடல். பெருமை பண்பாவது செருக்கு இல்லாமல் வாழ்வது. சிறுமை பண்பாவது செருக்கு மிகுந்து அதிலே நிலைத்து நிற்பதாகும். பெருமை பண்பாவது செருக்கு இல்லாமல் வாழ்வது. சிறுமை பண்பாவது செருக்கு மிகுந்து அதிலே நிலைத்து நிற்பதாகும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.